இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் கிரிக்கெட் டோர்னமெண்ட் வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். கைஸ், கிரவுண்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் கூட கிரிக்கெட் ஆடலான்ற மூடில் தான் வந்தோம். ஆனால் இங்கே சாப்பாடு டேக்ஸாவை பார்த்துட்டு மனசு மாறிடுச்சு. அதனால சாப்பிட்றதுக்கு நின்றுக்கிறோம். வாங்க, இன்னும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் ஆனது
பாலேஷ்
பாலா
சேம் சேம்.
வாங்கியாச்சு. வாங்கிடுங்க. ஆனால் காசே இல்லை.
ஒரு வழியா வாங்கியாச்சு. பிளேட்ஸ் நந்திதேவன் ஓனர் சேனல் வந்துருவ போ. ம் ம் ம்
ஒரு குடுக்குக்கு மிச்சம் குடிக்க மாட்டேன்.
போகுது ஜூஸ்.
அமைதி அமைதி. எங்க தாங்கிறங்க? இங்க காம்பவுண்டு மேல உட்காந்துக்கிறேங்க. இவர் தான் எங்க மெய்யப்பன் மாமா.
பரிசு ரன் கிடையாது.
இவர் எங்க ஊருக்கு மட்டும் இல்லை, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கே அம்பியாரு. இவரை எங்க ஊர்ல செல்லமா எம்எல்ஏன்னு கூடுவாங்க.
Bat ball
வந்து சாந்தம் பண்ணோம். காலியா பிளேட்,
ராணுவ பாட்டுக்காரன்
காலியா பிளேட் கம்முனு ஐயா.
ரோசனம் இல்லை.
ஒன்னா பள்ளி மைதானத்திற்கு வருகை தந்துள்ளோம் யூடியூபர் கார்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு நெஞ்சி பந்து, அகல பந்து.
அவரும் வந்து மூணு பால் நின்னுக்கிறாரு. எல்லா பாலுமே ஒயிட் தான்.
Match loss. மச்சான் சண்டைக்கு போய் சண்டை பண்ணுறான். பிரவீனா
பதினெட்டு ரன்கள் அடித்தால் பேட்டிங் வாங்க, அமைதிப்படை ஃபீல்டிங் வாங்க.
ஏ அங்கேருந்து எட்டு போட்டு போறாங்கடா.
நான் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுமா? வந்து எல்லாம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு எல்லாம் அண்ணன் மேல போடுவாங்க. தட்டு எல்லாம் ஒரே இடத்துல போடுங்க. இரண்டாவது முறையில் அணியின் எண்ணிக்கை பதினேழு. பதினெட்டு ரன்கள் அடித்தால் கொம்பன் பாய்ஸ் வெற்றி பெறலாம். வீசப்பட்ட பந்து முதல் பந்து டாட் பால்.
தராங்க.
இந்த போட்டி வந்து ஒரு ஓவர் அடிப்படை நடைபெறும்பா.
ஆ.